படைப்பின் நாயகனை நோக்கி காலை ஜெபம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வானத்தை சிங்காசனமாக கொண்டவரே, வானத்தை ஞானமாய் உண்டாக்கினவரே, வார்த்தையாய் இருந்த தேவனே, வார்த்தையால் உலகத்தையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினவரே, தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரே, பெரிய சுடர்களை உண்டாக்கினவரே, பகலில் ஆள சூரியனையும் இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினவரே, நட்சத்திரங்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைத்தவரே, சகலத்தையும் ஆளும் பிரபுவே, உம்முடைய பரிசுத்த வேதத்தில் உள்ள அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் இதோ உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்மை நன்றியோடு போற்றி புகழ்ந்து பாடி ஆராதித்து துதித்து மகிமை செய்கின்றோம். இன்றைய நாளில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழும் நல்நாளில் இம்மட்டும் கைவிடாமல் காத்த எபினேசரே, இனிமேலும் காப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, ஆண்டவரே, என் உயிருக்கு அடைக்கலமே, என் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, அவரே நமக்கு உயர்ந்த அடைக்கலம். உம்மை நன்றியோடு ஆராதிக்கின்றோம், உம்மை நோக்கி பார்க்கின்றோம், உம்மை நம்பி வாழ்கின்றோம். எங்கள் விண்ணப்பங்களுக்கும் மன்றாட்டுகளுக்கும் பதில் தருபவரே, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்ற உமது மேலான ஆறுதலின் வார்த்தைகளுக்காக உம்மை போற்றுகின்றோம். அப்போஸ்தலர்கள் ஜெபித்த போது கூடியிருந்த இடம் அசைந்த அற்புதங்களுக்காக ஸ்தோத்திரம். கொர்னேலியு வீட்டில் பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தது போல இன்றைய நாளிலும் திருச்சபையிலும் நற்செய்தி கூட்டங்களிலும் குருக்கள் நற்செய்தி பணியாளர்கள் உமது வார்த்தையை பேசும்போது அதே வல்லமையும் ஆளுகையும் அடையாளங்களும் நடைபெற வேண்டி ஜெபிக்கின்றோம். நற்கருணை ஜெபிக்க தூண்டுவது மட்டுமல்ல, நம்மை செயல்பட தூண்டவும் நம்மையே தூய்மைப்படுத்தி தூயவரை உட்கொள்ளும் தகுதியை பெறும்படியாகவும் நம்மையே தூயவராக மாறி நடமாடும் நற்கருணையாக உருவெடுத்து நலன்களை பகிரும் நடமாடும் பேழைகளாக மாறி வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். மனிதனால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும் என்ற வாக்கின்படி உமது கரம் எங்களை தாங்கி வழிநடத்திட வேண்டுமாய் இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.